நம்ம Saregamapa வை பொறுத்த வரைக்கும் இதுல இப்ப சீனியர் சீசன் 4 நடந்துட்டு இருக்கு. இதுல உண்மையிலேயே நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் வந்து அற்புதமா பாடி அசத்தி மக்களையும் பெரிய அளவுல கவர்ந்துட்டு இருக்காங்க. இதுல இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் டெடிகேஷன் ரவுண்ட் நடக்குது. இதுல போட்டியாளர்கள் எல்லாருமே தங்களுக்கு பிடிச்சமான பாடல்களை பாடி அதை பிடிச்சவங்களுக்கு டெடிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த Saregamapa Seniors 4 பொறுத்த வரைக்கும் இதுல இருக்க ஒரு முக்கியமான போட்டியாளர் தான் இசைஞானி இளையராஜாவோட பக்தனா இருக்க Balamurugan. அவர் பாடின அற்புதமான ஒரு பாடலை நம்ம Tamil Fun Express சேனல்ல 2 வருடங்களுக்கு முன்னாடியே போட்டிருந்தோம்.
மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா, ஆராரோ பாடினாலும் ஆராரோ ஆகாதம்மா, சொந்தங்கள் தேடினாலும் தந்தை தாயாகாதம்மா, என்னோட தாய் தந்த பாட்டுதானம்மா.
அப்பவே அவர் பாடின அந்த பாடல், அந்த வீடியோ ரொம்பவே வைரலாகி அவர் பல பேரால பாராட்டப்பட்டிருந்தாரு. அவர் இந்த வாரம் நடக்கிற டெடிகேஷன் ரவுண்ட்ல தூங்காதே தம்பி தூங்காதே படத்துல இசைஞானி இளையராஜாவோட இசையில எஸ்பிபி அவர்கள் பாடிய நானாக நானில்லை தாயென்ற அற்புதமான பாடலை பாடி அங்க இருக்க எல்லாரையுமே கண்கலங்க வச்சு அந்த பாடலை அவங்க மேல ரொம்பவே பாசமா இருக்க அவங்க அம்மாவுக்கு டெடிகேட் பண்ணியிருந்தாரு. அதை தொடர்ந்து பாலமுருகனுடைய அம்மா அவர்கள் மேடைக்கு வந்து பேசும்போது, நாங்க இதுக்கு முன்னாடியே ஒரு தடவை எங்களுடைய வீடு குடிசை மாதிரி இருக்கும், மேல ஓலக்கீத்து தான் போட்டிருக்கோம், ஒவ்வொரு தடவையும் மழை பெய்யும் போது காத்தடிக்கும் போதெல்லாம் ஓலக்கீத்துலாம் வீட்டுக்குள்ள ஒழுங்கும், ரொம்பவே கண்கலங்க சொல்லியிருந்தோம். இதை பார்த்தோன்னே ஜீ தமிழுடைய Saregamapa டீம் அவங்களுக்காக ஒரு அற்புதமான வீடு கட்டி அதுல ஜீ தமிழ் பாடகர் Balamurugan இல்லம்னு போட்டு அவங்களுக்கு பரிசா கொடுத்திருக்காங்க. இந்த விஷயம் ஒட்டுமொத்த அரங்கத்திலே இருந்த நடுவர்கள் மற்றும் சக போட்டியாளர்கள் எல்லாருமே ரொம்பவே நெகிழ்ச்சி அடைய வச்சிருச்சு. இதை பார்த்தோன்னே இதுல இருந்து நடுவர்களான Srinivas, Vijayaprakash மற்றும் Saindhavi அவர்கள் எல்லாம் எழுந்து நின்று ரொம்பவே கரகோஷத்தை எழுப்பி கை தட்டி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து Srinivas மற்றும் Vijayaprakash அவர்கள் பேசும்போது, உண்மையிலேயே ஒரு ரியாலிட்டி ஷோனா இப்படிதான் இருக்கணும், இதை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு, hats off to Saregama team. இப்படி வாழ்க்கை முழுவதுமே இசை மற்றும் பாடலுக்காக அர்ப்பணிச்சிட்டு இருந்த ஒரு ஏழை கலைஞனுக்காக இப்படி வீடு கட்டி தந்திருக்கிறது ரொம்பவே பெரிய விஷயம் சொல்லி பாராட்டி இருந்தாரு. அது மட்டும் இல்லாம நம்ம Saregamapa Seniors 4ல இளையராஜா பக்தனா ஒவ்வொரு வாரமும் இளையராஜா பாடல்களை எடுத்து அற்புதமா பாடிய சார் ஏழை பாடகரான பாலமுருகனை பத்தியும் அவர் வீடு கூட இல்லாம ரொம்பவே கஷ்டப்படுற நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அவருக்காக ஒரு வீடு கட்டி அதுலயும் Saregamapa பாடகர் Balamurugan இல்லம்னு போட்டு கொடுத்திருக்கிறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம Saregamapa வை பத்தி பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.